விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 18-11-2024 திங்கட்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்திரத்தோடு அவசரத்தோடு எந்த செயலையும் இன்று நீங்கள் செய்யக்கூடாது, இதில் கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியான பேச்சால், உங்கள் உறுதியான பேச்சால் ஒரு நல்ல மதிப்பை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள், நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் எரிச்சலான பேச்சை பேசாதீர்கள். ஏனென்றால் அதற்கு திரும்பி பிரதிபலனாக சற்று கூடுதல் கஷ்டம் வந்துவிடலாம். பேச வேண்டாம் எரிச்சலாக. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த வீரச் செயல், அந்த வீரச் செயலுக்கு ஒப்பான ஒரு செயல் இன்று பாராட்டப்படும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனதில் இன்று ஒரு வீண் பயம் தோன்றும். இதன் காரணமாக செய்ய வேண்டிய சில வேலைகளை நீங்கள் செய்யாமல் போவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அந்த பயம் வீண் பயம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக விரயம் ஏற்படும் நாள், அனாவசியமான செலவுகள் ஏற்படும் நாள், கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை நிச்சயம் பிடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் கிடைக்கும் நாள். உங்கள் சாதாரண செயலுக்கு மிகப்பெரிய சன்மானம் இன்று கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள் ஒரு நியாயமான வரவுக்காக, ஆனால் வந்தது நியாயமான வரவாக இன்று இல்லை. சற்று நஷ்ட கணக்கைத்தான் காட்டுகிறது, கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு பாராட்டு கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று பின்னடைவு காட்டுகிறது. நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறலாம், கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக ஒரு முடிவெடுத்து செயல்பட்டு அதில் வெற்றி பெற்ற காரணத்தால் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வந்தீர்கள், இதை செய்தீர்கள், கெட்டுப்போனது என்று உங்கள் மீது பழி சுமத்துவார்கள் சிலர், கவனம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னல்கள் வரும் நாள் இந்த நாள். தொல்லைகள் தொடரும் நாளாக காட்டுகிறது. எனவே போதுமான கவனம் தேவை.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம் உதயமாகிறது உங்களுக்கு. அது ஒரு செயலை செய்ய தூண்டி விடுகிறது. நீங்களும் செய்கின்றீர்கள். அந்த செயலால் நல்ல நன்மை உண்டாகும் உங்களுக்கு. நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் வேண்டாத சகாக்களோடு நாம் பழகுவதால் தேவையற்ற தொல்லைகள் வரும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் காட்டுவதால் சற்று கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல காரியத்தை, மங்களகரமான காரியத்தை, திருமணம் போன்ற ஒரு மங்களகரமான ஒரு காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக நடத்தி வைப்பீர்கள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொல்லைகள் தொடரும் நாளாக காட்டுகிறது. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் நீங்கள் வீணாக இழுக்கப்படுவதாக காட்டுகிறது. கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று நியாயம் தீர்ப்பீர்கள். நண்பர்களுக்கு உள்ளாகவோ சொந்தங்களுக்கு உள்ளாகவோ ஏற்பட்ட ஒரு சிறு சண்டையில் நீங்கள் மத்தியஸ்தம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய நினைத்தது ஒன்று, ஆனால் செய்தது வேறொன்று. அந்த வேறொன்றால் நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்களே அந்த நன்மையை பெற்றுத்தர முடியாது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஒரு செயலை செய்ய அந்த செயலால் உச்சகட்ட லாபத்தை பெறுவார்கள் சிலர். இதனால் உங்கள் மதிப்பு கூடுகிறது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் சாதகமான பலன்கள் வருகிறது. அந்த செய்தி, வரும் செய்தி உங்கள் மனதுக்கு இதம் அளிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான செலவு. நீங்கள் சுகமாக உங்கள் வீட்டில் இருப்பதற்கே நீங்கள் அதிகமான செலவு செய்தால் எப்படி? இன்று அப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து ஒரு முடிவெடுத்து செயல்பட்டு நல்ல வெற்றியை பார்க்கின்றீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.